நம்ம உலகத்துல இருக்கிற ரொம்பவே விலை உயர்ந்த விஷங்கள். Number 3, funnel web spider. உலகின் மிக கொடிய சிலந்திகளை இந்த சிலந்தியை ஒண்ணுங்க. இந்த சிலந்தியோட விஷத்திலிருந்து தயாரிக்கப்படும் மருந்து பக்கவாதம், கை கால் வலிப்பு, வலிக்கெல்லாம் பயன்படுத்தப்படுது. இந்த சிலந்தியோட 1 கிராம் விலை 1350 US டாலருக்கு விற்கப்படுதாமா. Number 2, king cobra. King கோப்ராவோட விஷம் விஷத்தை முறிக்கும் மருந்தாகவும் பிற மருந்துகளை தயாரிக்கவும் பயன்படுத்தப்படுது. கிங் கோப்ராவோட விஷம் ஒரு கேலன் 1,53,000க்கு விற்கப்படுது. கடைசி என்ன இருக்குன்னு பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க ஒரு தடவை வச்ச பாம்பா பார்த்திருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கமெண்ட்ல பிளாக் கலர் ஆட்டை டேக் பண்ண மறந்துடாதீங்க. கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Number 1, scorpion. இந்த தேள் விஷம் தாங்க உலகத்திலேயே விலை உயர்ந்த விஷம். இந்த தேளோட ஒரு கேலன் 39 மில்லியன் டாலருக்கு விற்கப்படுது. 1 கிராம் தேளின் விஷம் இந்திய மதிப்புக்கு 85 லட்சத்துக்கும் 1 லிட்டர் 84 கோடிக்கும் விற்கப்படுது. இந்த அளவு விலைக்கு காரணம் இந்த விஷயத்துல இருக்கிற குளோரோடாக்சின் தாங்க. இதை வச்சு புற்றுநோய் கட்டிகளை கண்டறிதல்ல இருந்து மலேரியாவுக்கு சிகிச்சை அளிக்கும் வரைக்கும் இதை தாங்க பயன்படுத்துறாங்க.